ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது சாம்பியன்ஸ் டிராபி தொடர் துவங்குவதற்கு முன்பாகவே பிளேயிங் லெவனில் இந்த வீரர்களுக்கு வாய்ப்பு கிடைக்காது அப்படிங்கிறத ஓப்பனாக பேசிட்டாங்க கௌதம் கம்பீர். இதுதான் தற்போது அணியில் இருக்கக்கூடிய மற்ற வீரர்களுக்கு பெரிய ஒரு அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்தியிருக்கு. அது மட்டும் இல்லாது கிட்டத்தட்ட பிளேயிங் லெவனையும் பார்த்தீங்கன்னா இந்திய அணி உறுதிப்படுத்திட்டாங்க. மோஸ்ட்டாக இந்த ஒரு பிளேயிங் லெவனோட தான் இந்திய அணி இந்த தொடர் முழுக்க விளையாடுவாங்க அப்படின்ற ஒரு தகவலும் வெளியாகி இருக்குது. rohit sharma பார்த்தீங்கன்னா எப்போதுமே பிளேயிங் லெவனில் ஒரு சில மாற்றத்தை செய்து கொண்டு தான் இருப்பாங்க. மைதானத்துடைய தன்மை, எதிரணியினுடைய பேட்டிங் மற்றும் பவுலிங்குடைய பலம் பலவீனம் அதை பொறுத்து இந்திய அணியில் இருக்கக்கூடிய வீரர்களுடைய திறனை பொறுத்தும் அவங்க பிளேயிங் லெவனை மாற்றி கொண்டு தான் இருப்பாங்க. ஆனால் கௌதம் கம்பீர் தற்போது ஓப்பனாக இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை விட்டு இருப்பது தான் அனைவருக்கும் பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. அது பற்றின முழுமையான விவரத்தை பார்ப்போம். இந்த பத்தொன்பதாம் தேதி முதல் பார்த்தீங்கன்னா சாம்பியன்ஸ் டிராபி தொடர் பாகிஸ்தானில் துவங்க இருக்குது. ஆனால் இந்திய அணி பாகிஸ்தானுக்கு செல்ல மறுப்பு தெரிவித்ததன் காரணத்தினால இந்திய அணி விளையாடும் போட்டிகள் மட்டும் துபாய் மைதானங்களில் நடைபெறும். இந்திய அணி தன்னுடைய முதல் போட்டியில் பங்களாதேஷ் அணிக்கு எதிராக விளையாட இருக்காங்க. அதற்கு பிறகு பாகிஸ்தான், நியூசிலாந்து போன்ற அணிகளுக்கு எதிராக இந்திய அணி விளையாட இருக்காங்க. இந்திய அணி இந்த மூன்று போட்டிகளில் இரண்டு போட்டிகளில் குறைந்தது வெற்றி பெற்றாலே அவங்க அரையிறுதிக்கு முன்னேறுவது உறுதியாகிவிடும். அப்படி இருக்கும்போது தற்போது கௌதம் கம்பீர் அவர்கள் இந்த தொடர் துவங்குவதற்கு முன்பாக அவங்க செய்தியாளர்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு தற்போது ஒரு பேட்டியை கொடுத்தாங்க. அது என்ன அப்படின்னா, பிளேயிங் லெவனில் நீங்கள் எந்த மாதிரியான ஒரு திட்டத்தை வச்சுருக்கீங்க, அணியில் விக்கெட் கீப்பர் இரண்டு பேர் இருக்காங்களே, யாருக்கு வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்ற ஒரு கேள்வி வைக்கும்போது அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தற்போது பார்த்தீங்கன்னா அணியில் இருக்கக்கூடிய kl rahul, ரிஷப் பண்ட் இவங்க இரண்டு பேருமே திறமையான வீரர்கள் தான். அதே போல் சமீப காலமாக எந்த வீரர் திறமையை அதிகமாக வெளிப்படுத்தியிருக்காங்களோ அவங்களுக்கு தான் வந்து வாய்ப்பு கொடுக்க முடியும். அப்படி பார்க்கும்போது kl rahul சமீப காலமாக அனைத்து ஃபார்மெட்லையுமே ஒரு சிறந்த வீரராக வந்து விளங்கி கொண்டிருக்காங்க. அப்படி இருக்கும்போது இந்த சாம்பியன்ஸ் டிராபி தொடர்லையும் பிளேயிங் லெவலில் விக்கெட் கீப்பர் மற்றும் பேட்ஸ்மேனாகவும் kl rahul தான் வந்து கிளம்பிருவாங்க. ரிஷப் பண்ட்டுக்கு வாய்ப்பு கிடைப்பது அரிது தான். ஒருவேளை kl rahul உக்கு காயம் ஏற்பட்டு அவங்க விளையாட முடியாத சூழ்நிலை ஏற்பட்டால் மட்டும்தான் ரிஷப் பண்ட்டுக்கு வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு அவங்க ஓப்பனாக சொல்லிட்டாங்க. ரிஷப் பண்ட் அவர்களும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஃபார்மில் தான் வந்திருக்காங்க. அதுவும் கடைசி கட்டத்தில் இறங்கி அவங்க அதிரடியாக ரன்களை குவிப்பதில் ஒரு திறமையான வீரர். ஒரு இடது கை பேட்ஸ்மேன் அப்படிங்கிறதுனால அது இந்திய அணிக்கு ஒரு கூடுதல் பலமாக இருக்கும். ஏற்கனவே jaiswal அணியில் இல்லை அப்படிங்கும்போது ஒரு இடது கை பேட்ஸ்மேனாக கண்டிப்பாக ரிஷப் பண்ட் அணியில் இருக்க வேண்டும் அப்படிங்கிறது மற்ற வீரர்களுடைய கருத்தாக இருக்குது. ஒரு லெஃப்ட் அண்ட் ரைட் காம்பினேஷன் இருக்கும்போது அது எதிரணி வீரர்களுக்கு பெரிய தலைவலியாக இருக்கும் அப்படிங்கிறத இந்திய அணி நினைக்க வேண்டும் அப்படின்னு தற்போது பல பேர் சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய நிலைமையில அதை பார்த்தீங்கன்னா தற்போது கௌதம் கம்பீர் மறுத்து kl rahul உக்கு தான் இடம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால் தற்போது இந்திய அணியில் லெஃப்ட் ஹேண்ட் பேட்டிங்கில் ஒரு ஆப்ஷன் கம்மியாகி இருப்பது தற்போது எதிரணியினருக்கு தான் வந்து சாதகமாக இருக்க போகுது. தற்போது கௌதம் கம்பீர் அவர்களுடைய திட்டத்தின்படி துவக்க ஆட்டக்காரர்களாக பார்த்தீங்கன்னா சுப்மன் கில் மற்றும் rohit sharma இவங்க இரண்டு பேரும் வந்து களமிறங்குவாங்க. மூன்றாவது வீரராக virat kohli அவர்களும், நான்காவது வீரராக ஸ்ரேயஸ் ஐயர் அவர்களும், ஐந்தாவது இடத்துல kl rahul அவர்களும் களமிறங்குவாங்க.
அதுக்கு அடுத்ததாக ஆறாவது இடத்துல hardik pandya, ஏழாவது இடத்துல ரவீந்திர jadeja, எட்டாவது இடத்துல அக்ஷர் பட்டேல், ஒன்பதாவது வீரராக குல்தீப் யாதவ் அவர்களும், பத்தாவது வீரராக முகமது ஷமி மற்றும் பதினோராவது வீரராக பார்த்தீங்கன்னா அர்ஷத் ராணா அவர்கள் களமிறங்குவாங்க. ஒருவேளை இவங்க சுழற்பந்து வீச்சுக்கு ஆப்ஷனை கம்மி பண்ணணும் அப்படின்னு நினைச்சாங்க அப்படின்னா குல்தீப் யாதவ் அப்படி இல்லைன்னா அக்ஷர் பட்டேலை இவங்க வெளியில் உட்கார வச்சுட்டு அர்ஷ்தீப் சிங்கை உள்ளே சேர்க்க வேண்டும். இதுதான் மோஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா இந்திய அணி இந்த தொடர் முழுக்க விளையாடக்கூடிய ஒரு பிளேயிங் லெவனாக இருக்க போகுது. ஆனால் rohit sharma அவர்களோ அடிக்கடி பிளேயிங் லெவனில் மாற்றத்தை செய்யக்கூடிய ஒரு கேப்டன். அப்படி இருக்கும்போது அவங்க இந்த திட்டத்தை ஏற்றுக்கொள்வாங்களா, அவங்க என்ன மாதிரியான ஒரு பிளானை எக்ஸிக்யூட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறதும் அனைவருக்கும் கேள்விக்குறியாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.